அங்கே இடி இடிக்குது. இன்னைக்கு சாமி வந்து சாமி வந்துட்டாங்க பேய் கொடுத்துருதோ. ஆமாங்க, என்னங்க பண்றது? சரி, அதை யாரும் கூட்டி எடுத்துருக்கீங்களா? வாங்க, பேய் ஓட்டுறவங்க இன்னைக்கு. ஆமா, ஏ பொண்டாட்டி தானே? உன் பேர் என்னப்பா? முனியாண்டியா? சரி சரி சரி. பொண்டாட்டி பேர் என்ன? சரோஜா தேவியா? சரோஜா. ம், சரோஜாவுக்கு எங்க பேய் பிடிச்சது? என்னது, புங்க மரத்துக்கு அடியில் போய் உட்காந்துருந்தா பிடிச்சிச்சா? ஆமாடா, புங்க மரத்துக்கு அடியில் போய் உட்காந்து பிடிக்க ஏன் போய் உட்காருங்க? டேய், புங்க மரத்துக்கடியில் போய் உட்காந்தா பேய் வரும்டா. உங்க குய்யால ஏன்டா இப்படி பண்றீங்க? நான் ஏதோ துபாக்கூர் பேய் ஓட்டிட்டு இருக்கிறேன், அதையும் நம்பி வந்து கெடுத்துட்டு இருக்கேன். என்னம்மா டேய், உண்மையால பேய் ஓட்டுனா என்றோம் கஷ்டமா தெரியுதுங்க. உண்மையால எனக்கு பேய் ஓட்ட தெரியாதுங்க, சும்மா ஒன்று அடிச்சிட்டு இருக்கிறேன். இவங்க பேர் நசமா பேய் வந்துட்டு இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியலங்க. சொல்லு சொல்லு. சரி, எத்தனை நாளா இருக்குது அது? ரெண்டு மூணு வருஷமா இருக்குது. உலகத்துல யாருமே இல்லையாடா பேய் ஓட்டுற? எங்கிட்ட வந்ததா? நீங்க தான் ஃபேமஸ், புது புதுசா வந்துட்டீங்க ஃபேமஸ்ன்னு சொன்னா கந்தசாமி கந்தசாமி ஃபேமஸ்ன்னு சொன்னா நீ வந்துடுவியோ? இருக்குன்னு வந்து உட்காருங்க. ஜிங்கிடி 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 ஜிங்கிடி, உட்காரு உட்காரு உட்காரு. சரி, இந்தா தின்னூர் பூசூர் போ, தின்னூர் பூசூர் ஆடு. என்னன்னா ஆ டேய் கொய்யால, டேய் டேய், எவடா குஞ்சாமணி எங்கடா இருக்குற? அட குஞ்சாமணி வாடா சித்தா. பாரு மூச்சு மாப்பிள்ளை, என்ன அக்கப்போரா இருக்குது. உட்காரு குந்திங்கண்ணா. இது யாரு இது? டேய் யாருடா இது? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இத்தனை நாள் சொன்னா கூட்டிட்டு நீ தானே கூட்டிருப்ப. நீ நீ தானே கூட்டிட்டு இருப்ப. மூக்கு மேல குத்திருனாக்கோ. ஏன் அவங்க வீட்டுக்கிட்ட இருந்து கூட்டி வந்துருக்காங்க. என்ன வேற வேலை நம்மளே கஞ்சி குடிக்க மாட்டேன் கிடக்கு. ஏன்டா இதெல்லாம் கூட்டி அதுக்கு ஒரு நேரம் சாப்பாடு போடணும்ல. சொல்லு, போய் சிரிக்காத சிரிக்காத, சிரிச்சு அடி பிச்சிருனாக்கோ. சிரிச்சுட்டு இருக்கிறேன். டேய், நான் பேரை ஓட மாட்டேன், கூட்டிட்டு வாடா. கிளப்பிட்டு சொல்லுப்ப. நீ உங்க வீட்டு பக்கத்துல இருந்து ஏன் நீ கூட்டு வந்த? அவளை சைட் அடிக்கிறியா என்ன? அப்புறம் என்ன மைக்கிட்ட கூட்டி வந்தீங்க? டேய் கூட்டிட்டு வராதுடா, அதெல்லாம் நம்மளால ஓட்ட முடியாதுடா, என்னால முடியலடா. நம்ம குடோன்ல என்ன இருக்குது? குடோன்ல அரிசி கஞ்சி பறக்கி வச்சு குடிச்சுட்டு அடி பிச்சுன்னு வச்சுக்கோ. ஒரு பத்து பைசா நமக்கு சம்பளம் வருதுங்களா? வரதே இல்லைங்க. எல்லாம் வர்றாங்க, ஓஹோன்னு ஓட்டிட்டு ஓடி போயிடுறாங்க. வர்றதெல்லாம் ஓடுறது இல்லைங்க, பேயில ஓட்டுறது இல்லைங்க. இங்க வர்றாங்க, ஒரு சோடி பிடிச்சிட்டு ஓடிடுறாங்க. ஒரு சோடி கழட்டிட்டு ஒரு சோடி பிடிச்சிடுறாங்க. இவன்ட்டா மோன கட்ட பையன் மோன மோன இப்படி பண்றா. எங்க பேரே கெடுத்துட்டானுங்க. கந்தசாமி தான் பிக் பாஸ் போய் கொஞ்சம் இருக்கிறான்னு பார்த்தா அவன் அங்கிருந்து அடிக்கடி போன் போட்டுட்டே இருக்கான். எனக்கு நான் போனே எடுக்கிறது இல்ல. அடி சுப்பாட்டா இருடி, சுப்பாத்தா போன் பண்ற உனக்கு பண்ணல. அவளுக்கு போன் இல்லைங்க, இல்லைன்னா அங்கதான் பண்ணிருப்பான். இங்கதானே கிடக்குறா அவ குடோனுக்குள்ளேயே. ஆஹ் ராமத்தால் பண்ணிதான் பண்ணிருப்பியான். அவளை ஒரு கால் வர சொல்லு நாளைக்கு. நீ இப்ப போய் கூட்டிட்ட போ ராமத்தால. அவளை கேட்டா எல்லாம் தெரிஞ்சு வரும். என்ன நிலைமையில இருக்கான்னு கூட தெரிஞ்சிடும். உன்னை சாட்டி விட்டுடா குஞ்சமணி போய் கந்தசாமி பாத்துட்டு ஓட அப்படின்னு தாட்டி ஏன் போகலையே போறோம்னு சொல்லி போட்டு இருமா எனக்கு காசு கொடுத்து கேட்டான். நூறு ரூபா கொடுங்க, நான் போய் பிக் பாஸ்ல பாத்துட்டு கந்தசாமி பாத்துட்டு வர்றேன் அப்படின்னா. சரி, நான் நூறு ரூபாய் நூத்தம்பது ரூபா கொடுத்து விட்டுங்க. கொடுத்து விட்டதுக்கு என்ன பண்ணிட்டான், அங்க போகல, எங்க பிக் பாஸ் போய் வேது பார்க்க போகல. இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இந்த பொண்ணு இருக்குது. என்னடி பேரு? மூ ஐயோ பேர் வேற மறந்துட்டேன். என்னடா பேரு? ஐயோ அந்த பேரும் தெரிஞ்சு தொலை மாட்டேங்குதுங்க. அவன் பேரு ஒண்ணு சரோஜா. ஆஹ் சரோஜா, அவங்க பேர் பார்த்தாங்க வாய்க்குள்ள வருது சரோஜா. அது முனியப்பன். முனியப்பன் பார்த்தா தலை ஃபுல்லா பேன் புடிச்சு பிடிச்சு நான் பார்க்கவே அசிங்கமா இருக்கிற அந்த பக்கம் தள்ளி போடுறான். எனக்கெல்லாம் பிடிக்காது அப்படி இருந்தா. நீ இந்த பொண்ணு இந்த சரோஜாவை எதுக்கு கூட்டு வந்த சொல்லு? நீ ஆல்ரெடி எனக்கு தெரியாம திருநெல்வேலி வேலை பண்ணிருக்கிற. அன்னைக்கு ஒரு ஷார்ட் வீடியோல சொன்னாங்க எனக்கு, ஒரு பொண்ணை பார்த்து நீ கல்யாணம் பண்ணதான் சொன்னாங்க. அது அதெல்லாம் பாத்துருக்கிறேன். நெசமால் பண்ணிருந்துன்னு வச்சுக்கோ, கொட்டை வருதுடா கெட்ட வார்த்தை கொஞ்சம் கூட அறுத்துட்டுண்டா ஆள். எனக்கு என்ன பயம், நான் வயசாயிட்டு அறுபது வயசு பைக்கலாமா நீ? ஆள போற ஆள பெரிய குசும்பு பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். நீ மூடு, நீ மூடு, சிரிக்காத, சிரிச்சு எனக்கு பிடிக்க பிடிக்காது. நீ போட்டான்னு வச்சுக்கோ ஒரு போடு. எத்தனை பேர்கிட்ட கொடுத்தாங்கிட்டு இந்த சாப்பாடுலாம் யார்கிட்ட போடுறது? என்னால முடியுமா? ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கூட்டிட்டு வர்றீங்க. சரோஜா சொல்லு, பேய் பிடிச்சதா என்ன பிடிச்சிருக்கும் அதை முதல்ல சொல்லு. பேய் ஒழுக்கமா பேய் பிடிச்சதா இல்லையா? டேய் முனியாண்டி அகடத்தை பக்கம் கொத்துக்கடா தள்ளிக்கோ. வர்றதால நமக்கு இப்படி ஐயோ சொல்ல முடியல. இந்த இவன் வந்து குஞ்சாமணி வந்து விட்டேன்னா ஐடியா போட்டானே என்ன சொல்லிரு. அட்டி பேய் வர்ற மாதிரி பண்ணணும்னு வச்சுக்குவேன், திருநாள் வேலை பண்ணி விட்டுருவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க நீங்க சொல்லு. புங்க மரத்துக்கடி உட்காந்து அதுக்கப்புறம் வந்து தலை வந்து டிம்முன்னு இருக்குது, ஒரு இப்படியோ ஒரு மாதிரியா இருக்குது. மழை காலம் முடியுது, தலை அப்படியே கின்னு குடிக்கும். பேய் பிடிச்சிட்டு நீங்க வர்றீங்க. சும்மா நாச்சுக்கு சொல்லிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறதுங்க. அதுக்குதான் பேய் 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 பிடிச்சதா இவரும். ஏன்டா உனக்கு இப்படி, ஏன்டா பொம்பளை பிள்ளைகள் கண்ட இப்படி சொல்ல இருக்கிறீங்க? ஆனா அதிகம் சொல்ல இருக்கிறது பசங்க தான்டா. பொண்ணுங்களும் சொல்லுவது வடிதானே இருந்தாலும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இது கொஞ்சம் அதிகமா படிக்கிற. டேய் முடியல. டேய் ராமாதாக்கு போய் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டோ போ. ராமாதாக்கு வந்து கந்தசாமி போன் போட்டிருப்பான். ஏன்னா நம்ம போடல போட்டிருப்பான். நீ ஓடு கூட்டிட்டு ஓடி ஓடு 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 போய் கூட்டிட்டு அவள. ஏன்னா இந்த பிள்ளைக்கு அது சொன்னதை கேட்க சரோஜாவுக்கு. ஆமா சரோஜாவா வெங்காயம் போட்டாரு வச்சுக்கடா. ஆமா என்னால முடியல, மூச்சு வாங்குதுடா கொய்யால. ஏன்டா இப்படி பண்றீங்க? நான் ஒரு நாள் எத்தனை பேர்த்திட்ட பாக்கிட்டு நீ உட்காரா முனியாண்டி, நீ புதுசா வந்துகிட்டு நீ பேசிட்டு இருக்காத. இந்த கந்தசாமி காணோம் நாங்களே தொலாவிட்டு இருக்கிறோம். பிக் பாஸ் போனோம் போனேன் காணோம் ஒன்னே காணோம் அது வாட்டில் கிடக்குது. போ எந்திரிச்சு போ போ போய் கூட்டிட்டு போ. அடிக்கிறதுக்கெல்லாம் வரலடி. என் என்னோட மென்டாலிட்டி அப்படித்தான்டி தெரியுமா? நான் உன்னை அடிச்சு நான் என்ன பண்ண போறேன் சொல்லு? அடிச்சிருவா அப்படியே வாங்குறது அடிச்சிருவா. மூணு நாலு குழந்தை கிடக்குது, உன்னை அடிச்சு அந்த குழந்தைய பாவ முடியும். நான் அடிக்க மாட்டேன் அப்படி இல்ல. நீ சிரிக்காத, சிரி போட்டுன்னு வச்சுக்கோ. ஒரு சிரிக்கிறது ஓவரா அப்பள கோவம் வருது எனக்கு. கட்டு வருது வருதுடா. அடக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன் நானு. சரோஜா சொல்லு, அந்த தலைமுடி முன்னாடி எடுத்து போட்டு ஆடு பார்க்கலாம். என்னது தலைமுடி முன்னாடி எடுத்து போட்டு ஆட மாட்டியா? அப்ப என்ன பைக்கிறீங்க வந்த? யாருக்காக வந்த? இந்த குஞ்சாமணிக்காகவா? ஆஹ் ஒழுக்கமா சொல்லிரு. முனியாண்டி பாவம் உன்னை கட்டி இருந்திருக்கிறான், ஒழுக்கமா சொல்லி. இந்த பேய் ஓட்ட போறோம் பித்தலாட்ட ஓட்ட போறோம்னு சொல்லி போய் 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 போகுதுங்க. நிறைய அப்படி சொல்லிக்கிட்டே போகுது. அப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அங்க இருக்கிற கம்பவுண்டரோ இல்ல ஏதோ அங்க இருக்கிறவங்க மெடிக்கல்ல வைக்கிறவங்களோ ஏதோ ஒருத்தர் இருப்பாங்க. அவங்கள பார்த்து ஈ அப்படின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடம்பு சொல்ல உடம்பு சொல்லி சொல்லிக்கிட்டே வீட்டுக்காரர் சொல்லிட்டு ஏமாத்திட்டே வருவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அதை பா நான் பார்த்து எனக்கு தெரிய முடியல, பாத்துருக்கேன் நான். இந்த வயசுல எனக்கு தெரியாம இருக்குமா? அங்க போறது கடைசியில என்ன ஆகுது, உனக்கும் அவங்களுக்கு பிடிக்கல பிச்சு மண்டை பிச்சுட்டு ஒண்ணு ஒண்ணு கொண்டு போட்டுறாங்க. அந்த என்னைக்கு நீங்க தப்பான ஒரு தரத்துல போறீங்களோ கண்டிப்பா சொல்றேன், அதுக்கு அவ்வளவு தூரம் ஒரு என்ஜாயா இருக்கும். அப்படியே ஆகாசத்துல பறக்கலாம், என்ன ரெக்க கட்டாவே பறந்துருவீங்க. ஆனா அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒண்ணு ஆப்புன்னு ஒண்ணு இருக்குது பாரு, அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஆப்பு வச்சாங்கன்னா எங்க போய் முடியுது தெரியுமா? சண்டையில முடியுது. இல்ல கொன்றாங்க, இப்பெல்லாம் கொண்டு போட்டுறாங்கடா. சாதாரணமா இருக்குதுடா, தர தர தரன்னு கொண்டு கொண்டு போட்டுறாங்க. எனக்கு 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 இந்த காதலும் வெங்காயம் டேய் குஞ்சா போடாங்கிட்டு மாதிரி குஞ்சான்னு கூப்பிடுறீங்களா? அட குஞ்சா மணினா என்ன குஞ்சானே என்ன ஒண்ணுதான் போடா போ, என்ன கூப்பிட பண்ற?
கிளம்புடா கிளம்புடா கிளம்பு. ம், ஆ, போடாண்டி. ஆளை பாரு ஆளு, சமாளிக்க முடியல. ஆ, போ, கூட்டிட்டு போயிரு அவளை. உங்க உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர. கிளம்பு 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 போங்க. கிளம்பிட்டா போடா. சரி இருக்கு, நான் அப்புறம் அவனை ராமத்தை போய் கூட்டி அடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் வரேன்.